Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி தான் வந்து 11:11 portalday. தவற விடாதீங்க. இந்த பிரபஞ்ச சக்தியோடு ஒன்று சேரக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாள் இது. இந்த நாளில் வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து ஈஸியாக நீங்கள் ஈர்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த நாளை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த மெத்தடில் நம்ம பார்க்க போகிறது, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நபர் வந்து உங்களை எப்போவுமே இக்னோர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, உங்களை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, பேசி பல மாதங்கள் ஆயிடுச்சு, ட்ரை பண்ணியுமே வந்து அவங்க உங்களை கண்டுக்காமல் இருக்காங்க அப்படின்னா இனி நீங்கள் அவங்க பின்னாடி வந்து சேஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த பிரபஞ்ச நாளை வந்து பயன்படுத்திக்கோங்க. இது உங்களுக்கு சாதகமாகும். அதாவது நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை நினச்சி இதை செய்கிறீங்களோ அந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக 100% இது உங்களுக்கு நடக்கும். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புது புது வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி ஸ்பெல் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸ்பெல் தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் இந்த மெத்தடை வந்து ரிலேஷன்ஷிப்புக்காக மட்டும் கிடையாது, உங்கள் லைஃப்பில் வந்து என்ன ஒரு கோல் இருக்கோ, அதாவது உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து நடக்க மாட்டேங்குது, ரொம்ப டிலே ஆகுது அப்படின்னா அந்த விஷயங்களை கூட மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுடைய 11 விஷ் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் இந்த ஒரு மெத்தடில் வந்து நீங்கள் செய்யலாம். ரிலேஷன்ஷிப் மட்டும் கிடையாது, ஜாப் வேணுமா, இல்லை பண பிரச்சனை இருக்குது, கடன் தீரணுமா, இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடு, காரு, அது மட்டும் இல்லாமல் நிலம் வாங்கணுமா, இல்லை மேரேஜ் ரிலேட்டடான இஷ்யூஸ் உங்களுக்கு இருக்கா, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ, குழந்தை வேணுமா, இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் லைஃப்பில் அதை அச்சீவ் பண்ணுறதுக்காக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. தவறான நோக்கத்திற்காக பயன்படுத்தாதீங்க, நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா இன்றைக்கி ஈவினிங் வந்து 6:30 மணிக்கு மேலே தான் செய்யணும். 6:30 மணிலேருந்து 11:59 PM இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி எப்போ வேணும்னாலும் இதை நீங்கள் வந்து செய்யலாம். இந்த மெத்தடுக்கு வந்து நீங்கள் ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கலாம், ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கலாம், க்ரீன் கலர் பென் கூட இதில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு ஒரு A4 sheet paper தேவைப்படும். பிளைன் பேப்பராக இருக்கணும். ஒயிட் கலர் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணுங்கள். யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மெத்தடை வந்து செய்கிறப்போ பெண்கள் தீட்டு சமயத்தில் செய்யலாம். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு கூட இதை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த இடத்துல உட்காந்துட்டு வேணும்னாலும் செய்யலாம். ஆனால் மற்றவங்க டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணணும். உங்களுடைய மூச்சை மட்டும் கவனிங்க. மெதுவாக மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு ஒரு செகண்ட் ஹோல்டு பண்ணிவிட்டு வாய் வழியாக மூச்சை வந்து வெளியே விடுங்க. இந்த மாதிரி 10லேருந்து 15 முறை நீங்கள் செய்யணும். அப்போது நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸ் ஆவீங்க.
என்ன விஷயம் செய்ய போகிறீங்களோ அதில் உங்களுக்கு முழு கவனமும் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அந்த விஷயம் வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு நிலையை கொண்டு வந்துட்டு இதை வந்து நீங்கள் அந்த பேப்பரில் எழுதணும். இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு 1111 இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதணும். அதுக்கப்புறமா வந்து உங்களுடைய பேரை வந்து எழுதிக்கோங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வந்து நீங்கள் எழுதணும். அடுத்து உங்களுக்கு என்ன ஆசை இருக்கோ அந்த ஆசை வந்து நிறைவேறின மாதிரி வந்து நீங்கள் எழுதணும். இன்று எனக்கு பிடித்த நபர் எனக்கு கால் செய்ததற்கு நன்றி, இந்த மாதிரி எழுதலாம். இன்று நான் விரும்பிய நபரை திருமணம் செய்துவிட்டேன், நன்றி, இந்த மாதிரியும் நீங்கள் எழுதலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் எழுதணும். உங்களுக்கு வேலை வேணும் அப்படின்னா இன்று நான் ஆசைப்பட்ட வேலையை வாங்கிவிட்டேன், ரொம்ப நன்றி அப்படின்னு எழுதிக்கோங்க. நீங்கள் மென்ஷன் பண்ணலாம், என்ன வேலை வேணுமோ அந்த வேலையை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. பணம்னா எவ்வளோ பணம் வேணுமோ இன்று எனது வங்கி கணக்கில் 1,00,000 ரூபாய் இருப்பதற்கு நன்றி அப்படின்னு எழுதுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடந்து முடிஞ்ச மாதிரி தான் நீங்கள் அந்த பேப்பரில் வந்து எழுதணும். 11 விஷ் வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. உங்களுடைய ஹெல்த் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி எழுதணும். அதாவது உங்களுக்கு 11 விஷில் வந்து ஒரு விஷ் கண்டிப்பாக ஹெல்த்துக்காக நீங்கள் செய்யணும். இன்று எனது உடல் மிகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு நன்றி, நான் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் மென்ஷன் பண்ணி எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு பியூட்டி, அதாவது அழகு வேணும் அப்படின்னா இன்று நான் மிகவும் அழகாக இருக்கிறேன், அழகான தோற்றத்தில் நான் பிரதிபலிக்கிறேன், நன்றி அப்படின்னு எழுதிக்கோங்க. உங்களுக்கு நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் வேணும் அப்படின்னா இன்று நான் அழகான ஒரு வாழ்க்கை துணையோடு வாழ்ந்து வருகிறேன் அப்படின்னு நீங்கள் எழுதிக்கோங்க. அதாவது அழகான வாழ்க்கை துணை அப்படின்னா உங்களுக்கு பொருத்தமான உங்களுடைய கேரிங் எல்லாமே புரிஞ்சுக்கிட்ட ஒரு பர்சன், அதே மாதிரி உங்களை அளவுக்கு அதிகமாக love பண்ணக்கூடிய ஒரு பர்சன், அதுக்காக தான் அதை மென்ஷன் பண்ணது. பேபி வேணும்னு நினைக்கிறவங்க இன்று அழகான ஒரு ஆரோக்கியமான குழந்தையை நான் பெற்றெடுத்ததற்கு நன்றி பிரபஞ்சமே, இந்த மாதிரி எழுதிக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயம் வந்து இன்றைக்கி உங்களுக்கு நடந்துடுச்சு, அதை அப்படி எழுதிக்கணும். சரியா? 11 விஷ் சின்ன சின்ன விஷயங்களில் கூட நீங்கள் வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணி எழுதலாம். உங்களுடைய 11 விஷயம் வந்து நீங்கள் எழுதிட்டு அதுக்கப்புறமா கீழே வந்து டிவைன் மேஜிக் பிகின் now இந்த ஸ்விட்ச் வேர்டை எழுதிட்டு அடுத்து லாஸ்ட்டில் வந்து 3 லைன்ஸ் போடணும். உங்களுடைய விஷ் வந்து நிறைவேறிடுச்சு அதை மென்ஷன் பண்ணுறதுக்காக தான் அந்த 3 லைன்ஸு. நீங்கள் எழுதுனதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பேப்பரை வந்து உங்கள் கையில் வச்சுக்கோங்க. உங்கள் கையில் வச்சுட்டு நீங்கள் எழுதின அந்த விஷ் எல்லாமே உங்களுக்கு நடந்து முடிஞ்சிடுச்சு, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு மனப்பூர்வமாக நீங்கள் அந்த நன்றி உணர்வை வந்து ஹாப்பியாக நீங்கள் வெளிப்படுத்துங்க பிரபஞ்சத்துக்கிட்ட. பிரபஞ்சத்தை உங்களுடைய ஃப்ரெண்டாக பாருங்கள், நல்ல ஒரு வெல்விஷராக பாருங்கள், ரொம்ப கனெக்ட் ஆவீங்க இந்த பிரபஞ்சத்துக்கு கூட. சரியா? அதுவும் இன்னும் வந்து அற்புதமான நாள். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தி வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும். உங்களுடைய எண்ண அலைகள் வந்து ஈஸியாக இந்த பிரபஞ்சத்தோட மேட்ச் ஆகும். அதாவது பிரபஞ்சம் வந்து ஈஸியாக அதை வந்து அட்ராக்ட் பண்ணி எடுத்துரும். அதுக்காக தான் உங்களுடைய எண்ணங்களை வந்து நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க.
அதே மாதிரி நீங்கள் என்ன கேட்டிங்களோ அதை உங்கள் லைஃப்பில் வந்து நடத்தி கொடுப்பாங்க. நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் உங்களுடைய தேவைகளை எல்லாத்தையுமே வந்து அந்த பேப்பரில் வந்து எழுதிட்டீங்கல்ல, இந்த எழுதின அந்த லெட்டர்ஸ்க்கு மேலே எல்லாமே கொஞ்சமாக தேன் எடுத்துகிட்டு நல்லா நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக வந்து சுகர் போட்டுக்கோங்க. சுகர்னால் சர்க்கரை குட்டி குட்டியாக வரும் பார்த்தீங்களா, அந்த வெள்ளை கலரில் இருக்கும். அந்த சர்க்கரையை போட்டுட்டு இந்த பேப்பரை வந்து நீங்கள் எரிச்சிடணும். பேப்பரை வந்து நீங்கள் 3 அல்லது 4 மடிச்சுட்டு கூட நீங்கள் எரிச்சிக்கலாம். ஃபுல்லாக அது சாம்பல் ஆகணும். அந்த சாம்பலை காற்றில் ஊதி விட்டுருங்க. ரொம்பவும் சிம்பிளான ஒரு முறை தான் இது. நீங்கள் அந்த மெத்தடை செய்கிறப்ப வந்து சந்தோஷமாக இருக்கணும். உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடந்து முடிஞ்ச மாதிரி உணர்வு நிலைகளை வந்து நீங்கள் கரெக்டாக கொடுங்க. நீங்கள் என்ன விஷயம் நினச்சிங்களோ அந்த விஷயத்த உங்கள் லைஃப்பில் ஈஸியாக அட்ராக்ட் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் எழுதின அந்த 11 விஷயம் வந்து யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது. இப்போ உங்களுடைய ஆசைகளை வந்து இந்த பேப்பரில் எழுதிட்டீங்க, பிரபஞ்சத்துக்கு மட்டும்தான் தெரியணும். பிரபஞ்சமும் நீங்களும் ரெண்டு பேரும் தான். நீங்கள் ரெண்டு பேரும் தான் ரகசியமே. இதை தாண்டி ஒரு தேர்ட் பர்சன் கிட்டே போயிட்டு சொல்லக்கூடாது, நான் இதெல்லாமே வந்து பண்ணியிருக்கேன், இதெல்லாமே எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் அந்த மாதிரி நிறைய பர்சன் கிட்டே ஷேர் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அவங்களுடைய நெகட்டிவான எண்ணங்கள் எல்லாமே வந்து உங்களை தாக்கும். சரியா? நீங்கள் நினச்ச விஷயம் வந்து உங்களுக்கு வந்து நடக்காமலும் போகும், இல்லை ரொம்ப டிலே ஆகும், ஃபாஸ்ட்டாக வேலை செய்யாது. அதுக்காக தான் நீங்கள் எப்போவுமே வந்து இதை பற்றி யோசிக்காமல் இது நடந்து முடிஞ்ச மாதிரி சந்தோஷமாக இருந்துட்டு அடுத்து உங்களுடைய வேலைகள் என்னவோ அந்த வேலைகளை வந்து நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. அதுக்கான முயற்சிகளை எடுங்க. பிரபஞ்சம் உங்களுடைய வழிகளை வந்து ரொம்பவும் எளிமையாக்கி கொடுப்பாங்க. ரொம்பவும் எளிமையான முறை தான் இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். அவங்களும் உங்களால் வந்து பயன்பெறுவாங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.